ஸோ படுத்து தூங்க போகிறார். தூங்க போகும்போது மிட் நைட்டு கொஞ்சம் ப்ராப்ளம் அவருக்கு வருது. திடீர்னு நெஞ்சு அடைக்கிறது மாதிரி வருது. அவர் பேசவும் முடியல, ரொம்ப பயந்துட்டார். ஒரு வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட கூப்பிட்டு தட்டு தடுமாறி சொல்லி சொல்லும் போது அவங்களும் பயந்து போய் என்ன ஆகும்போது இங்கே நெஞ்சு அடைக்குது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு ரிப்போர்ட் வருது. டாக்டர்ஸ் வந்து டாக்டர்ஸே ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. இப்போ பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவர் ஃபுல்லாக நோட்ஸ் கொடுக்குறாங்க ரகுமானுக்கு. நீங்கள் வந்து எல்லாமே உங்களுக்கு இருக்குது, நீங்கள் எதுக்காக வேதனைப்படணும், எதையும் உடம்பு ரொம்ப முக்கியம்னு சொல்லி சில நோட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இப்படி இப்படி தான் இருக்கணும், நீங்கள் மிட் நைட்டு வந்து தூங்கணும், தூக்கத்தை விட்டு நீ ரெக்கார்டிங் பண்ணுறது விஷயங்கள்லாம் இனிமேல் அவாய்ட். ஏன்னா ரகுமானை
காலையில் ஒரு செய்தி கேள்விப்பட்டோம். முதல்ல வந்து ந- ரஹ்மான் சாருக்கு வந்து கழுத்து வலி அப்படின்னாங்க, அதுக்கப்புறமா வந்து நெஞ்சு வலி அப்படின்னாங்க. நிஜமா அவருக்கு என்னதான் சார் பிரச்சனை? அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கிறாருன்ற தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்குது. அப்படி ரஹ்மான் சாருக்கு என்னதான் சார் அழுத்தம்?
ரொம்ப அழுத்தம் சார், ஓவர் ஸ்ட்ரெஸ் அவருக்கு. அதாவது பல பிரச்சனைகளை தாண்டி வந்தவர் தான் அவர். அதை இந்த அதை ஃபஸ்ட்டு நெக் பெயின் அப்படிங்கிற ஒரு பேஸ் வந்து தான் அவரால் முடியல. அதன் அடிப்படையில் தான் ஹாஸ்பிட்டலில் உடனே அட்மிஷன் போட்டு இப்போ ட்ரீட்மெண்ட்டில் போயிட்டுருக்குன்னு வச்சுங்களேன். இதற்கிடையில் நான் விசாரித்த வரைக்கும் தகவல் நிறைய சேகரிச்சிருக்கேன். நான் அவருடைய என்னென்ன விஷயங்களை ஒன் பை ஒன்னாக சொல்ல வரேன். நான் இதை இந்த இசைத்துறைக்கு அவருக்கு வந்த பீரியடில் அவருடைய உச்சம் வந்து ஒரே படத்தில் எங்கேயோ போய் நிற்கிது. ரோஜாங்கிற ஒரு படம் வந்து எங்கேயோ நிப்பாட்டுது அவரை. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா தமிழில் பயங்கர பிஸியார், ஹிந்திக்கு வேற போகிறார் அவரை. ஹிந்தி போகும்போது அங்கே ஒரு டாப் லிஸ்ட்டில் போயிட்டே இருக்கார். இதற்கிடையில் வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஃபாரின்லேருந்து இறக்குமதி பண்ணுறார். பட் ஹிந்தியில் டாப்பில் போகும்போது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டைரக்டர்ஸ் எல்லாமே வந்து ரகுமான் வேணும் வேணும் வேணுன்ற அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டி பர்மன், லட்சுமிகாந்த் பேரெல்லாம் கொடி கட்டி பறக்கிறாங்க. பட் அந்த பீரியடில் இவர் உள்ளே பூந்து கலக்கிறார். அப்போது இன்ஸ்ட்ருமெண்ட்டில் எல்லாமே வந்து ஏர்போர்ட்டில் வந்து இறங்கி வரும்போது அதை தடுக்கிறதுக்கு ஒரு கேங் தடுக்கிறாங்க. ஸோ அங்கே அவருக்கு ஃபஸ்ட்டு அந்த அழுத்தம் அங்கேருந்து உருவாகுது அதை. பட் அதை மீறி அவர் எடுத்துகிட்டு வர்றாரு, அடுத்த லெவலுக்கு போய்கிட்டே இருக்கார் அது மேட்டரை. இதில் இதில் வந்து செகண்ட் திங் என்ன, அவருடைய அழுத்தம் ரொம்ப ஓவர் ஆகுதுன்னா தமிழில் ரொம்ப பிஸியாகிறார், ஹிந்தியில் பிஸியாகிறார், விருதுகள் குமியுது. அவர் அதாவது பகலில் தான் நிறைய பேர் ரெக்கார்டிங் வைப்பாங்க. ஸோ இளையராஜா சாலை எடுத்திங்கன்னா டேயில் தான் ஃபுல்லாக ரெக்கார்டிங் வைப்பாங்க. ரகுமானை பொறுத்த மட்டும் அவர் நைட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவார். டே ஃபுல்லாக டிஸ்கஷன். நைட்டு ஒரு ஒம்பது மணி ஸ்டுடியோக்குள்ளே போனாங்கன்னா மார்னிங் சிக்ஸ் வரைக்கும் ரெக்கார்டிங் தான், ஆர்ஆர் தான், எவ்ரி திங் கம்போஸ் எல்லாமே நைட் நைட் நைட். தூக்கங்கிறது கிடையாது, சாப்பாடுங்கிறது கிடையாது அவருக்கு. நீங்கள் தமிழ் டைரக்டரும் ப்ரொடியூசரும் பார்த்தீங்கன்னா ஸ்டுடியோவில் வாசலில் இருப்பாங்க. ஹிந்தி டைரக்டர்ஸ் ப்ரொடியூசர் அவங்க நேராக கோடம்பாக்கத்தில் வந்து அவர் ஸ்டுடியோ வாசலில் இருந்தாங்க. இத்தனைக்கு ஏன் ஹாலிவுட் டைரக்டரே வந்து இங்கே இருந்தாங்க. அதை வந்தவங்க வந்து நைட்டில் தூங்குங்கிறதுக்காக ஒரு சின்ன ரிசப்ஷன் ஒதுக்கப்பட்டு அங்கே பிடிச்ச டைரக்டர் நைட்டில் அவங்க தூங்க ஆரம்பிச்சிடுவாங்க ஒரு பதினொரு மணிக்கு மேலே. இவர் நேராக உள்ளே போயிடுவார். போனான்னா composing, notes, R R, music, song ரெக்கார்டிங்னு ஒன்று இல்லைன்னு பண்ணி ஒரு ஒரு மிகப்பெரிய உச்சத்துக்கு போகிறார் ரகுமான். அசைக்க முடியாத ஒரு உச்சம், இசை புயல்.
அன்னைக்கு இளையராஜா கொடி கட்டி பறக்கிறாங்க. அதற்கு அடுத்து யாருமே இல்லை அப்படிங்கிற பொசிஷன் வரும்போது ரஹ்மான் உள்ள நுழைஞ்சு அவரோட கிராஸ் பண்ணி போகிறார். ஸ்டெப் பை ஸ்டெப் தான் அவருடைய வளர்ச்சி, சாதாரண வளர்ச்சி கிடையாது. உழைப்பு உழைப்பு உழைப்பு. ரெண்டாவது இதில் பார்த்தீங்கன்னா திரையுலகத்தில் வந்து நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் கெட்ட பழக்கங்கள் இருக்கும். சிகரெட் பிடிப்பாங்க, தண்ணி அடிப்பாங்க, ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு தான். பட் ரகுமானை பொறுத்தவரை பக்கா ஜென்டில்மேன், எந்த ஹேபிட்ஸுமே கிடையாது. உழைப்பு தான் அவருக்கு. நம்மளுடைய குவாலிட்டியை மக்களுக்கு தரணும், இசையை வந்து வேறு ஜோனலில் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிறதான். அவர் படங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ரெண்டாவது வந்து இதுக்கு மீறி பல விருதுகளை இந்திய அரசால் வாங்கி அதுக்கு அடுத்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டுக்கு போகிறார். இந்திய இந்திய திரையுலகத்தில் யாருமே வாங்காத விருது வாங்குறார், ஆஸ்கார், ஸ்லம்டாக் மில்லியனர் அப்படிங்கிறது. ஹாலிவுட்லேருந்து வந்து இந்தியாவில் பண்ணும்போது யார் மியூசிக் கம்போஸ் பண்ண நல்லா இருக்குன்னா ரஹ்மானை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ரஹ்மான் அதில் சொல்லி அடிக்கிறார். ஒரு அவார்டு இல்லை ஆஸ்கார் அவார்டு, ரெண்டு ஆஸ்கார் வாங்குறார். இது மிகப்பெரிய ஒரு சரித்திர சாதனை. இவ்வளோ உச்சத்தில் இருக்கிற ரகுமான் வந்து தன்னுடைய உடல்நிலையை கவனிக்காம விட்டார். சாப்பிட்றது இல்லை, தூக்கம் இல்லை, இப்படியே போய் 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 ஒரு மனுஷனுக்கு தூக்கம் இல்லைன்னா கஷ்டம். சாப்பிடாம கூட இருந்துட்டு போகலாம், தூக்கம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ இப்படியே போக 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 போகும்போது அது அப்படியே கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கப்படுது. இவ்வளோ அவருடைய பிரச்சனை இருக்கும் நடுவில், அதாவது எந்த கோட்டீஸ்வரனாக இருந்தாலும் மனசளவில் சில சில விஷயங்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா அப்படியே உடலில் தான் பாதிக்கப்படும். அழுத்தம் ரொம்ப ஓவராகுது. ஸோ இப்படி இந்திய அரசால் சில விருதுகளை வாங்கினா கூட இந்த ஆஸ்கார் விருது வாங்குறாரு பார்த்தீங்களா, அதை இந்திய திரையுலகத்தில் யாராலுமே ஜீரணிச்சிக்க முடியல. ஆஸ்காரை வாங்கிட்டு வர்றார். இதற்கிடையில் இந்திய திரையுலகத்திலையும் அவரை வந்து ரகுமானை புக் பண்ணவே கூடாதுங்கிற ஒரே நோக்கத்தில் பல பேர் பல விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து அதற்கு அது அது முக்கியமான ஒரு காரணம், மிகப்பெரிய ஒரு நடிகர். இன்றைக்கும் அவர் வந்து உச்சத்தில் இருக்கார், நடிகர் இருக்கார். பட் ரகுமான் பார்க்குறாரு, நீங்கள் என்ன சொல்கிறது தேவையில்லை, நானே கம்மி பண்ணுறேன்னு சொல்லி அவர் இந்திய திரையுலகம் வந்து அப்படி கம்மி பண்ணுறாரு. பட் சில ப்ரொடியூசர் டைரக்டர்லாம் முதல்ல ரகுமான் வந்து படம் கமிட் பண்ண மாட்டேங்கிறான்னு ஃபீல் பண்ணுறாங்க. சில நடிகர்களுக்கு பிடிக்கல, பட் ஒதுங்குறார். அதாவது அவர் படங்கள் வந்து கொஞ்சமாக கம்மி பண்ணுறார். அதே நடிகர் இவர் இவர் வந்து இன்னும் வந்து இந்திய திரையுலகத்தில் உச்சத்தில் போகும்போது அந்த நடிகர் ஒரு விழாவில் நேருக்கு நேர் பார்க்குறார், கை கொடுக்க வர்றார். ரகுமான் சிரிச்சுட்டே கை கொடுக்காம கையை பேக்கில் கட்டிக்கிறார். அந்த நடிகர் யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ ரகுமான் வந்து இப்படி சில விஷயங்களை அசிங்கப்பட்டிருக்கார், அவமானப்படுத்திருக்கார். அதை எதுவுமே கேர் பண்ணுறதில்ல. என்னை தேடி நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு மரியாதை தரேன். அதாவது அன்புக்கு, பாசத்துக்கு, நட்புக்கெல்லாம் வந்து மரியாதை தருவார் சார், சரிங்களா? அவரை ஒழிக்கணும்னு பார்க்குறாங்க, ஆனால் முடியாது. இன்ன வரைக்கும் உச்சத்தில் தான் இருக்கார் ரகுமான். ரகுமானுக்குன்னு தனி பிராண்ட் இருக்குது. இப்படி இந்திய திரையுலகத்தில் ஒதுக்கப்பட்டாலும் அவர் அப்படியே ஒதுங்குறாரு. பட் இன்றைக்கி வந்து விடுறது தயாராக இல்லை அவங்கள. ஸோ இந்தி படங்களை பண்ணுறாரு, இப்பவும் பண்ணிட்டு தான் இருக்கார், கம்மி பண்ணிட்டார். இன்றைக்கும் தமிழ் திரையுலகத்தில் உச்சத்தில் இருக்கிற ஒரு ஒரு இசையமைப்பாளர் வந்து இசைப்புயல் ஏ ஆர் ரகுமான். ஸோ இவ்வளோ சாதனைகளை கடந்து வந்து பல சரித்திரங்களை உருவாக்கி உலக அளவில் ஆஸ்கார் அப்படிங்கிற அந்த பெருமைக்கு சொந்தக்காரர். ஹாலிவுட்லேருந்து இன்னும் கூப்பிட்றாங்க. ஸோ இப்போ லண்டனில் பெரிய பங்களா ஒன்று எடுத்திருக்காரு, அங்கே தேட்டர் வச்சுருக்காரு, கம்போஸ் பண்ணுறாங்க. இப்போ தமிழ் படத்தை கம்போஸ் கூட லண்டனில் பண்ணுறார். ஸோ இவ்வளோ விஷயங்கள் பண்ணி புது புது இசையில் மக்களுக்கு தரணும் அப்படிங்கிறத இசைப்பள்ளி ஒன்று ஆரம்பிச்சிருக்கார். அதுக்கு ரொம்ப ஏழ்மையானவர்கள் இருக்கிற செலக்ட் பண்ணுறாரு. நல்ல குரல் இருக்கா, நீங்கள் வாங்க, நான் இருக்கேங்கிறார். பல புதியவர்களை சூப்பர் சிங்கர், விஜய் டிவியில் வந்த சூப்பர் சிங்கரில் பல பல பேரை உருவாக்கி சாங் கொடுத்துருக்காரு. பொன்னியின் செல்வன் அந்த ரஷிதான் ஒரு பொண்ணுக்கு சூப்பர் சிங்கரில் பண்ண பொண்ணு ரெண்டு சாங் கொடுத்த அந்த சாங்கே ரொம்ப ஹைலைட். இப்படி புதியவர்களை உருவாக்குறார். நிறைய பேர் நீங்கள் வாங்க, ஏன்னா அவர் கஷ்டப்பட்டவர். கஷ்டம்னா என்னன்னு அவருக்கு தெரியும். சாப்பாடுக்கே எல்லாம் கஷ்டப்பட்டவர். திலீப்ங்கிற அந்த ஒரு கீபோர்டு ஆர்டிஸ்ட்டு வந்ததுக்கப்புறம் நம்மளால் பல பேருக்கு உருவாக்கணும். நிறைய பேரை உருவாக்குறார், நிறைய சிங்கரை உருவாக்குறார். ஸோ அடுத்தடுத்து அடுத்து ஒரு அப்படியே ஒரு ரேஞ்சில் போயிட்டே இருக்கார். ஸோ இதற்கிடையில் பார்க்க போனோம்னா அவருக்கு ஒரு பர்சனல் ப்ராப்ளம் கொஞ்சம் வருது. அது அவருடைய பொண்ணு. ஸோ ஃபேமிலி பிரச்சனையில் நிறைய பிரச்சனைகள் வர்ற சமயம் எல்லாருக்குமே பிரச்சனை, ஃபேமிலின்னா பிரச்சனை வரும். அதை அவருடைய பொண்ணுக்கு நல்ல ஒரு பையனை பார்க்கணும்னு முடிவு பண்ணுறார். ரொம்ப ஏழ்மையான ஒரு பையன் தான், நல்ல பையன், பண வசதி பிரச்சனை கிடையாது, இவர்கிட்ட கோடிகள் இருக்குது. அந்த பையன் வந்து பணத்துக்கு ஆசைப்படாத ஒரு கேரக்டர். பார்க்குறார், ஃபில்டர் பண்ணுறார், நம்ம பொண்ணுக்கு நல்ல பையனை ஃபிக்ஸ் பண்ணுறார். இவ்வளோ பிரச்சனை இல்லை, அழகான ஒரு கல்யாணத்தை பொண்ணுக்கு பண்ணி வைக்கிறார். இப்படியே ஒரு வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது ஸோ போன வருஷம் ஒரு சம்பவம் நடந்தது, எல்லாருக்குமே தெரியும். தன்னுடைய மனைவியுடைய அந்த பிரச்சனை நடந்துச்சு. மிகப்பெரிய ஒரு விஷயமா பேசும்போது அதில் தான் மனுஷன் அப்படி நொடிஞ்சு போகிறார். ஏன்னா அதாவது எல்லாமே இருந்தும் இந்த ஃபேமிலிக்குள்ள ஒரு சின்ன விஷயம் இல்லைனால் கண்டிப்பாக மனசு அப்படியே உடையும். அப்படிதான் ரகுமான் வந்து மனசளவில் வந்து உடைக்கப்பட்டார். அதுலேருந்தே அவர் அப்படியே சோர்வாக காணப்படுறார். என்ன லைஃப் எல்லாம் இருந்து இப்படி ஒரு லைஃபா லைஃபான்னு சொல்லிட்டு. பட் அதற்கப்புறமும் பார்த்தீங்கன்னா அவங்க உடல்நிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது கூட ரகுமான் வந்து ஃபுல்லாக விசாரிச்சிருக்கார். அதையும் தகவல் சொல்கிறாங்க, ரகுமான் வந்து விசாரித்தாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் கன்வே பண்ணுறாங்க. ஒரு நல்ல மனிதர், இன்னும் பல சாதனைகளை அவர் படைக்க வேண்டும், அவர் உருவாக்க வேண்டும். இசைத்துறைக்கு இந்த இசை புயல் வந்து இருக்கும் வரைக்கும் அவர் கொடிகட்டி பறக்கணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இந்த அளவில் மனசு பாதிக்கப்பட்டு இருந்த அந்த ரகுமான் இப்போ சமீபத்தில் லண்டன் போனார். லண்டன் போய் அவருடைய வீட்டில் இருந்துட்டு ஸ்டுடியோலேருந்து கம்போஸ் பண்ணி அந்த இதை அது புது புது ஆல்பம் ஒன்று பண்ணணும்னு சொல்லி புது படத்தை கம்போஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு பீரியட் எல்லாம் முடிச்சுட்டு சென்னைக்கு வர்றாரு. இப்போ சென்னைக்கு வர்ற சமயத்தில் கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம், அதாவது மனசு கஷ்டப்பட்டாலே உடலில் உங்களுக்கு அந்த இந்த பாதிப்பு வரும். லண்டன்லேருந்து புறப்பட்டு இப்போ சமீபத்தில் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இங்கே சென்னை வரும்போது திடீர்னு உடல்நிலை அவருடைய பாதிப்பு வருது. அப்போ ஒரு ஃபுட் அலர்ஜி மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறார் சாப்பிட்டது. சரி, ஸ்டொமக் ப்ராப்ளம் மாதிரி இருக்குதே, என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது ஓகே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லி நெஞ்சு எரிச்சல் கொஞ்சம் வருது அவருக்கு. இந்த கேஸ் ட்ரபிள் இருந்தால் ஒரு ப்ராப்ளம் வரும், எல்லாருக்குமே வரும். அது இங்கே தான் நமக்கு லாக் ஆகும், செஸ்ட்டில் தான் கொஞ்சம் அப்படி பிடிச்சி இழுக்கும். அந்த மாதிரி சிம்டம்ஸ் வரும்போது சரி ஒன்றும் இல்லை, ஃபுட்டு ஏதோ சம்திங் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி ஜெலுசில் டேப்லெட்டு ரெண்டு டேப்லெட் எடுத்து ஜெலுசியில் போடுறார். ஜெலுசில் ஜெலுசில் டேப்லெட் சாப்பிட்டுட்டு தான் படுத்து தூங்க போகிறார்.
தூங்க போகும்போது மிட் நைட்டு கொஞ்சம் ப்ராப்ளம் அவருக்கு வருது. திடீர்னு நெஞ்சு அடைக்கிறது மாதிரி வருது. அவர் பேசவும் முடியல, ரொம்ப பயந்துட்டார். ஒரு வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட கூப்பிட்டு தட்டு தடுமாறி சொல்லி சொல்லும் போது அவங்களும் பயந்து போய் என்ன ஆகும்போது இங்கே நெஞ்சு அடைக்குது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்ட்டாரு. உடனே வந்து ஏன்னா இந்த ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது வந்து நார்மலாக இந்த அதாவது early morning three to four தான் வரும் உங்களுக்கு. மூணு மணிக்கு அப்படியே ஸ்டார்ட் ஆகும், நாலு மணிக்கு லிமிட்டாக அட்டாக் பண்ணும். இதுக்கு தான் இந்த நாலு மணிக்கெல்லாம் நீங்கள் ஹார்ட் அட்டாக் வரும், நெஞ்சுவலி மாதிரி இருந்ததுன்னா வீட்டில் யாராவது பக்கத்தில் படுக்க வச்சுன்னு கூப்பிடுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. பாத்ரூம் போனால் கூட தாப்பட போடக்கூடாதும்பாங்க, ஏன்னா அங்கே தான் அட்டாக் வரும். பாத்ரூம் ரெஸ்ட் ரூம் போகும்போது தான் ஹார்ட் அட்டாக் சிவியர் அட்டாக் பண்ணும். இவர் இந்த அட்டம் வரும்போது எல்லாமே பயந்து போயிட்டாங்க. பயந்து போய் உடனே ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லி டக்குன்னு ஹாஸ்பிட்டல் அப்போலோ கூப்பிட்டு போகிறாங்க, கிரீம்ஸ் ரோட் ஹாஸ்பிட்டல். அங்கே உடனே அட்மிஷன் போடுறாங்க, எல்லா செக்கப் எடுக்கிறாங்க, எவ்ரி திங் செக்கப் செக்கப் எடுத்து எல்லா டெஸ்ட்டு பார்க்கும்போது அவருக்கு அவங்க அந்த பயந்த அளவுக்கு எதுவும் இல்லைங்கிற ஒரு ரிப்போர்ட் வருது. டாக்டர்ஸ் வந்து டாக்டர்ஸே ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. அப்புறம் பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவர் ஃபுல்லாக நோட்ஸ் கொடுக்குறாங்க ரகுமானுக்கு. கொடுத்துட்டா நார்மல் அப்படிங்கிற பொசிஷன் வந்து ரகுமானுக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் கன்வே பண்ணுறாங்க டாக்டர்ஸ். அப்புறம் தான் நிம்மதியாகுது. அதை ஆக்சுவலாக பார்க்க போனோம்னா அவர் ஹார்ட் அட்டாக் இல்லை அவருக்கு, பட் அந்த ஒரு கேஸ் ட்ரபிள் மாதிரி ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்து இது வந்து என்னென்னா ஒரு அலாரம் மாதிரி இப்போ கொடுத்துருக்கு ரகுமானுக்கு. காரணம் என்னென்னா அவர் நிம்மதி இல்லை, மனசளவில் கஷ்டம், தூக்கம் இல்லை, எதுவுமே இல்லைங்கும் போது மைண்டு டிஸ்டர்ப் ஆச்சு அப்படின்னா உடலில் காட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா. இந்த டாக்டர்ஸ் இப்போ மிகப்பெரிய அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து எல்லாமே உங்களுக்கு இருக்குது, நீங்கள் எதுக்காக வேதனைப்படணும், எதையும் உடம்பு ரொம்ப முக்கியம்னு சொல்லி சில நோட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இப்படி இப்படி தான் இருக்கணும், நீங்கள் மிட் நைட்டு வந்து தூங்கணும், தூக்கத்தை விட்டு நீ ரெக்கார்டிங் பண்ணுறது விஷயங்கள்லாம் இனிமேல் அவாய்ட். ஏன்னா ரகுமானை பற்றிய டீட்டெயில்ஸ் எல்லாமே டாக்டர்ஸ் கேட்டாங்க, ஃபேமிலி எல்லாமே நோட்ஸ் கொடுத்துட்டாங்க. அதன் அடிப்படையில் இப்போ டெஸ்ட்டு எல்லாம் எடுத்து பார்க்கும்போது காட் கிரேஸ் ரகுமானுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை இப்போ இப்போதைக்கு இல்லை, சரிங்களா. பட் ஃபியூச்சரில் அவர் இதே மாதிரி கண்டினியூ பண்ணார்னா இந்த மாதிரி ஒரு அட்டாக் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் கன்வே பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க, நிம்மதியாக இருங்க அப்படின்னு சில நோட்ஸ் கொடுத்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. செக்கப்பில் இந்த ப்ராப்ளம் இல்லை டாக்டர்ஸ் சொல்கிறதில்ல. ஸோ ரகுமான் இப்போ வெரி ஹாப்பி, ஸோ நல்லா இருக்காங்க. ரெண்டாவது அப்போலோலேருந்து ரகுமானை டிஸ்சார்ஜ் பண்ணி டாக்டர்ஸ் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ நிறைய வீட்டில் போய் வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. இது அவருடைய அந்த ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் இசைத்துறைக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிற விஷயம் இது இது. ஸோ ரகுமானுங்கிற அந்த ஒரு பொக்கிஷம் இசை புயல் நம்ம எல்லாருக்குமே வேணும். சார் ஏ ஆர் ரஹ்மானுக்கு வந்து இப்போ வந்து இந்த மைல்டு அட்டாக் மாதிரி உள்ள ஒரு விஷயம் வந்து அதை நார்மலுங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க. ஆனால் பட் சில விஷயங்கள்லாம் டாக்டர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க ரகுமான் கிட்ட. பட் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க, நிம்மதியாக இருங்க, கவலைப்படாதீங்க, மனசு தான் முக்கியம், தூங்குங்க, சாப்பிடுங்க, இப்போதைக்கு உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் இது வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்த ஒரு அலாரம் மணி இது.
இப்போ நீங்கள் தான் அதை கேர்ஃபுல்லாக எடுத்துக்கணும். ஏன்னா மிட் நைட்டில் நீங்கள் தனியாக லண்டன் போகிறீங்க, ஃப்ளைட்டில் சுற்றுறீங்க அப்படின்னா கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிற அட்வைஸ் டாக்டர்ஸ் என்னென்ன அட்வைஸ் பண்ணுவோம் ரகுமானுக்கு ஃபுல் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. படங்கள் நீங்கள் அதிகமாக பண்ணுறீங்களோ கம்மியாக பண்ணுறீங்களோ தெரியாது, ஆனால் நீங்கள் ஹெல்த்தை ஃபஸ்ட்டு பார்த்துங்க. நீங்கள் நல்லா இருந்தால் தான் இசைத்துறைக்கு நீங்கள் பயணம் வரும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை அவங்க கன்வே பண்ணியிருக்காங்க. உலகமெங்கும் இருக்கிற ரசிகர்களும் சரி மக்களும் சரி நம்ம எல்லாரும் சேர்ந்து ரகுமான் வந்து நல்லபடியாக இருக்கணும், அவர் மீண்டும் இசைத்துறைக்கு வரணுங்கிறத நம்ம எல்லாருமே கைகூப்பி நம்ம இறைவனை பிரார்த்திக்கலாம் அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் நான் கன்வே பண்ண விரும்புகிறேன்.